வணக்கம். சண்டை நிறுத்தத்திற்கான புரிந்துணர்வு ஏற்பட்டிருந்தாலும் இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தொடர்பாக எடுத்த நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்காது என்று தெளிவாகியுள்ளது. இதன் அர்த்தம் என்ன? மிக எளிமையாக சிந்தித்தாலும் புரியும். இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த போது அது போர் அறிவிப்பாக கருதப்படும் என்று பாகிஸ்தான் கூறியது. இந்த ஒப்பந்தத்தில் இருந்து இந்தியா விலகினால் அணு ஆயுதம் பயன்படுத்தப்படும் என்று பாகிஸ்தானின் ஒரு அமைச்சரே கூட கூறியிருந்தார். ஆனால் இப்போது என்ன நடந்துள்ளது? சண்டை நிறுத்தத்திற்காக பாகிஸ்தான் தான் இந்தியாவை அழைத்துள்ளது. அமெரிக்காவை அழைத்து மத்தியஸ்தம் கோரியுள்ளது பாகிஸ்தான். தற்காலிகமாக சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் மேலும் பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்காது என்று இந்தியா தெளிவாக்கியுள்ளது. சிந்து நதி ஒப்பந்தத்தில் இருந்து பின்வாங்க மாட்டோம் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது பாரதம். விஷயம் மிகவும் தெளிவாகவே உள்ளது. அதாவது இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தானுக்குத்தான் தேவை. சண்டை நிறுத்தம் கோரியதும் பாகிஸ்தான் தான். எனவே எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை இந்தியாதான் இனி முடிவு செய்யும். எதிர்காலத்தில் சில நிபந்தனைகளை விதித்து பாகிஸ்தானுக்கு நீர் வழங்குவதை தொடரலாம், சாத்தியங்கள் உள்ளன. ஆனால் அப்போதும் முழுமையாக சிந்து நதி ஒப்பந்தத்திற்கு திரும்புவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போது இந்தியா வரைந்த வட்டத்திற்குள் தான் பாகிஸ்தான் நிற்கிறது. முன்பிருந்த துணிச்சலும் அகந்தையும் இப்போது அவர்களுக்கு இல்லை. இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு பாடம் கற்பித்து விட்டது என்றே சொல்லலாம். பயங்கரவாதம் இத்தோடு முடிந்துவிடும் என்று யாரும் நினைக்கவில்லை. ஏனென்றால் பயங்கரவாதம் என்பது பாகிஸ்தான் மண்ணில் அந்த அளவு ஆழமாக வேரூன்றி போய்விட்டுள்ளது. ஒரு முழு அளவிலான போர் கூட அதை முழுமையாக அழிக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். ஆனால் இந்த வகையான பதிலடிகள் பயங்கரவாதிகள் இந்தியாவிற்கு எதிராக எதையும் செய்வதற்கு முன்பு 1000 முறை யோசிக்க வைக்கும். பாகிஸ்தான் இராணுவமும் அரசாங்கமும் பயங்கரவாதிகளை ஆதரிப்பதற்கு முன்பு 1000 முறை யோசிக்குமாறு செய்யும். இந்தியாவின் குடிமக்களுக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் இப்போது ஒரு முழு அளவிலான போர் வரும் நிலை ஏற்பட்டாலும் அதற்கும் தயாராக இருக்கிறோம் என்ற தெளிவான செய்தியை பாகிஸ்தானுக்கு இந்தியா இந்த நாட்களில் கொடுத்துவிட்டது. இந்தியாவுக்குள் வந்து பயங்கரவாத செயல்களை நடத்தி ஆயுதமற்ற மக்களை கொன்ற பயங்கரவாதிகளை பயமுறுத்தும் வகையில் தாக்கி நடுங்க வைத்தது இந்தியா. முக்கிய பயங்கரவாதிகளை தாக்கி அவர்களின் மையங்களை தகர்த்தெறிய இந்தியாவால் முடிந்துள்ளது. பாகிஸ்தானுக்கு நிச்சயம் ஒரு பாடம் கற்பிக்க நம்மால் முடிந்துள்ளது. அப்போதும் நமது கோரிக்கைகள் அப்படியே தொடரும். நாம் கடினமான நிலைப்பாட்டை தொடர்வோம். பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை எதுவும் இல்லை என்ற கொள்கையை தொடர்வோம். அதாவது இந்தியா எந்த விதமான சமரசத்திற்கும் செல்லவில்லை. இந்தியா போர் விரும்புவதில்லை என்று நேற்றும் முன்னாலும் இன்றும் செய்தியாளர் சந்திப்புகளில் கூறியுள்ளது. அமெரிக்காவின் காலை பிடித்து, இந்தியாவின் காலை பிடித்து பாகிஸ்தான் தான் முன்வந்தது. இறுதியில் இந்தியா சண்டை நிறுத்தத்திற்கு சம்மதித்தது என்பதுதான் உண்மை நிலவரமாகும். ஆனால் இதற்கிடையில் பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்தையும் அதிகபட்சமாக கொடுத்துவிட்டுத்தான் இந்தியா நிறுத்தியுள்ளது.
இதில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா ஆரம்பத்தில் எடுத்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து செய்வதான நடவடிக்கையே மிகப்பெரிய ஒரு நடவடிக்கைதான். அதிலிருந்து இந்தியா பின்வாங்காது என்று கூறுவது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அடிதான். பாகிஸ்தான் அதனால் நிறைய சிரமப்பட வேண்டியிருக்கும். ஏனென்றால் இந்த பதிலடி நாம் இராணுவ ரீதியாக கொடுத்ததைப் போலவே அதே அளவு பெரிய ஒரு பதிலடிதான். அதாவது பொருளாதார ரீதியாக பாகிஸ்தானை சிதைத்துவிடும் திறனுள்ள ஒரு பதிலடியாகும் அது. அதற்கும் மேலாகத்தான் இராணுவ ரீதியான பதிலடியையும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இப்போது கொடுத்துள்ளது. இதிலிருந்து மீள பாகிஸ்தானுக்கு நிறைய கால அவகாசம் தேவைப்படும். எவ்வளவு மறைத்தாலும் பாகிஸ்தான் தோல்வி அடைந்தது என்ற உண்மையை உலகம் முழுவதும் அறிந்து கொண்டுள்ளது. இனி இந்தியாவிற்கு சவால் விடும் விதத்திலான ஒரு துணிச்சல் பாகிஸ்தானுக்கு அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. எப்படியும் அவர்கள் ஒரு 1000 முறை யோசிப்பார்கள். ஏனென்றால் அணு ஆயுதம் என்று சொல்லி இனி இந்தியாவை மிரட்ட முடியாது என்று பாகிஸ்தான் இதிலிருந்து புரிந்து கொண்டுள்ளது. அணு ஆயுதத்தை எடுத்துப்பார் என்று சொல்லும் விதத்தில் தான் இந்தியா இப்போது அடித்து நொறுக்கியது. முன்பு போல் சரி பார்க்கலாம் என்று சொல்லி பின்வாங்கும் நிலை இல்லை. அடிப்போம் என்று சொல்லும் போதே பாகிஸ்தானில் அடி விழுந்த காட்சிகளை உலகம் கண்டது. எனவே இப்போது பாகிஸ்தான் புரிந்து கொண்டுள்ளது, இது பழைய இந்தியா அல்ல, புதிய பாரதம் என்பதை. ஜெய்ஹிந்த்.